பிள்ளையாரே பிள்ளையாரே யானை முகம் யானை முக பிள்ளையாரே பிள்ளையாரே அரசடி என்ற விநாயகனே
உயரமான மலையின் மீது இருந்து அன்னமார் சாமிகளப்போ கொஞ்சம் கூட பயம் இல்லாம உச்சி மலையால எட்டி குதிக்கிறாங்க.
ஆம். சரி. அடரே. ஆமாம்.
எட்டி குதிக்கையிலேயே அபகரணம் குபகரணம் அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க.
ஐம்பத்தி எட்டு சேர்க்கரணம் அடிக்கிறாங்க.
ஆமாம்.
ஆமா, அப்படி சேர்க்கரமான அடிச்சு அன்னமார் சாமிகள் செயல்பாடுறதை பார்த்தார் மாயவர்.
அடரே. ஆமாம்.
அடடா, மக்கமாறு கொஞ்சம் கூட நெஞ்சக்குள்ள பயம்ங்கிறது கிடையாது.
கிடையாது.
அடடா, சங்கர் இப்படி துள்ளி குதிக்கிறானே துள்ளுகளா பூச்சி போல எட்டி குதிக்கிறானே எழுபது அடி செயல்பாஞ்சு.
ஏய். ஆம். ஆம்.
அடடா, மக்கமாருக்கு அடுத்தபடியாக யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் போர் பயிற்சிகள் இப்படிப்பட்ட அனைத்து வித்தைகளையும் ஒரு ஆறு மாத காலங்கள் ஆகின்ற பொழுது கற்றுக் கொடுத்தார் எம்பெருமா மாயவர்.
சரி. ஆம். சரி. ஆமாம். அடரே. மாயவர்.
அப்படி கற்றுக் கொடுத்து விட்டு இவர்களுக்கு நிகர் யாரும் கிடையாது.
சரி. ஒருவர் கிடையாது.
அண்ணன்மார் சாமிகளுக்கு நிகர் அவையிலேதான், அவைகளுக்கு நிகர் யாரும் கிடையாது என்று சொல்லி வாக்கும் கொடுத்தார் எம்பெருமா.
ஆமாம். ஒருவர் கிடையாது. ஆம்.
அம்மா செல்லாண்டி, மக்கமார்களுக்கு நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நாலு கலைக்கான தொண்ணூத்தி ஆறு தத்துவத்தையும் கற்றுக் கொடுத்தேன்.
அண்ணா. சரி. உண்மைதானுங்க.
யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் வாள் பயிற்சிகள் போர் பயிற்சிகள் அபகரணம் குபகரணம் இப்படிப்பட்ட சேர்க்கரணம் எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறேன்.
சரி. ஆம். சரி. அடடா.
இவர்களுக்கு நிகருடைய யாரும் கிடையாதப்பா.
சரிங்க அண்ணா.
அதனால நாமே ஒண்ணும் கற்றுக் கொடுக்க முடியாத காரண மக்களுக்கு
அண்ணா.
மக்களுக்கு
அப்படிங்களா அண்ணா?
என்ன சொல்ல மக்களை மாயவர் மனவார வாழ்த்தினார்.
ஆமாம்.
இப்படி வாழ்த்தையிலே
வாழ்த்தினார்கள்.
சரி.
இது என்ன செல்லாண்டி அம்மன், அடடா என் மக்கமார் இவ்வளவு ஒரு வீராசாலியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அவ செல்லாண்டி அம்மன் தானே.
ஆ இருக்கிறாங்கன்னு சொல்லி. அடடே.
தாளம் மானங்கோடம் தார் மானங்கோடம் தேவாரே தாளம் மானங்கோடந்தே சந்தோஷம் பூரானந்தார் பூரானந்தா
ஏய் மனங்கோந்தோ சாமி
தாளமானங்கூடந்தே மானங்கூடந்தே தானே தாளமானங்கூடந்தே
மனம் கோடந்தே
சந்தோஷம் பூரானந்தே பூரானந்தே
இன்ப மனம் கோடந்தார் மனம் கோடந்தே நாட்டில் இன்பம் மனங்கோடந்தே திருவாசங்க பூரானந்தார் பூரானந்தார்
மனங்கூடந்தே இந்த இன்பமான கூடந்தே மனங்கூடந்தே தானே இன்பமான கூடந்தே
மனம் கோடந்தே
இருபதங்க பூரானந்தே
அப்பந்தாரம் மானங்கூழுந்தார் சந்தோஷம் பூரானந்தி
சரி
சரி.
இன்பம் மானங்கூழுந்து இருவசங்கோ. மக்கமார் சாமிகள் மக்கமார் இருவர் இப்படி வித்தைகளை கற்றுணர்கின்ற பொழுது செல்லாண்டியம்மன் மன மகிழ்ச்சியினாலே மக்களுக்கெல்லாம் பாலானது கொண்டு வந்து கொடுத்து பசியாத்தி
ஆம் ஆம். சரி. அடட.
சரி.
அடுத்தபடியாக மக்களை தூங்க வைக்க போறாங்க செல்லாண்டியம்மன்.
ஆம்.
ஆனால் அண்ணன் தூரியில மக்கமார்களை அமர வச்சு அங்க தாளாட்டி சீராட்டி இடம் மக்கமாறு
அடட. சரி. வளர்த்துறார.
சுவாமி அங்க தன்னன் அண்ணா நாடே அண்ணா
ஆமா ஆமா நானே நன்னா.
அம்மன் தானே அண்ணா நானே அண்ணா
சாமி தன்ன நன்னாம் நானே நன்னா.
ஆஹா நானா அண்ணானே அண்ணா
எங்க தானே நன்னே நானே நன்னா.
ஆஹா தூரே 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 என்ன
ஆமா ஆமா தூரி என்னே.
அம்மா தூரே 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 என்ன
சாமி அந்த காட்டையில உள்ள புலி கூடிச்சு
எங்க புலி போடுச்சே புலி போடுச்சே.
புளி போடச்சு புளி போடச்சு
செல்லாண்டி கட்டி வச்சு அப்பா கலந்து
ஆஹா காட்டோடல்லா புளி போடச்சு
காட்டில் உள்ள புலி போடுச்சே.
ஆமா போலி பூடிசி
மக்களுக்கு கட்டி வச்சு பசாரந்து
கட்டி வச்சே பல்காரந்து
சாமி அந்த பின்னையிலே தொன்னையிலே
அம்மா மின்னு மின்னையிலே.
ஆமா ஆமா தொண்டையிலே
மக்களுக்கு பால் கறந்திய கொண்டு வரா.
ஆஹா தன்னன் அண்ணா நாரே அண்ணா
ஆமா ஆமா நானே.
அம்மா எங்க நாரே அண்ணா நாரே அண்ணா.
ஆனால்
ஆமா
சரி.
காட்டில் உள்ள புலியானது முடிச்சு
உடைச்சு
குடித்து
செல்லாண்டி கட்டி வைத்து பாலானதை கறந்து கொண்டு வந்து
அடரே.
கொண்டு வந்து
பின்னைகளை தொன்னைகளை பாலானது கொண்டு வந்து
சரி.
ஆமா
மக்கமார்களுக்கு
ஆம்
சரி.
அதிக பசியாக இருக்கும்னு சொல்லி அப்பா
ஆமா
ஆமாம்.
செல்லாண்டி அம்மன்
சரி.
சரி.
அண்ணம்மா சாமி இருவரும் தானே.
ஆமாம்
ஆஹா மக்களே
அப்பா மக்களே எனக்கு இந்த நேரத்துல தானே சாமி நீங்க பாலையும் கூடிங்க போம்.
சுவாமி. ஆமா.
எஞ்சாமி குடிங்கன்னு குடிங்கன்னு
அப்பா நீங்க பதினாக தீருங்கன்னார் தீருங்கன்னார் தீருங்கன்னார்.
ஏ மக்களே அப்பா நீங்க பாருங்கோடுங்கள
எஞ்சாமியாவாங்கூடிங்க
எஞ்சாகாமி பசுதாகோ திருங்கப்பா எஞ்சாகாமி திருங்கப்போ திருங்கப்பா
சாமி நீங்க ஏழாங்கூடிங்க போம்
அண்ணா கூடுங்களு போ குடுங்களு போ
சாமி நீங்க இளப்பாரி தூங்குங்க போம் இளப்பாரோ தூங்குங்கய்யா
அம்மா எங்க ஏழாங்கோடுங்களு போ
என் சாமியா என் மகனோ
மக்களே அன்னைக்கு பாரி தூங்குமோ பாவா எஞ்சாமி தூங்கு வேண்டாம் தூங்கும்
என்று சொல்லி செல்லாண்டி அம்மன் தானே அப்ப மக்கமார்களுக்கு பால் பழமானது கொடுக்கிறாங்க.
ஆமா கொடுத்தார்கள்.
ஆனால் அண்ணன்மார் சாமிகள்
ஆமா சாமிகள்.
சரி.
ஏலம் பொடியருந்து இளநீர் தாகம் தீர்க்கிறாங்க,
ஆம்.
ஆஹா
பாலும் பொடியருந்தி பன்னீர் தாகம் தீர்க்கிறாங்க.
சரி.
இப்படி தாகமடை ஆறுகின்ற பொழுது
ஆம்.
சரி
அப்பா மக்களே உங்களுக்கு
சுவாமி.
மக்களே
களைப்பாக இருக்குமல்ல, கொஞ்ச நேரம் நீங்க தூங்குங்க
ஆமாங்க.
தூங்குங்க.
சரிங்க.
என்று சொல்லி
ஆம்.
ஆமா
செல்லாண்டியுடைய நிலவரை சுரங்கத்திலே
ஆஹா
சரி.
செல்லாண்டியுடைய நிலவரை சுரங்கத்திலே
ஆமாம்.
ஆமா ஆ
ஆனால் மக்கமார்களை எடுத்து படுக்க வச்சு
அடட.
ஆஹா
அப்ப செல்லாண்டி அம்மன் தானே
சரி.
சரி.
தாலாட்டு பாடுறாங்க.
ஆம்.
ஆமா
தாலாட்டுன்னு சொன்னா
சரி.
சொல்லி
ஆனா
ஆம்.
ம்
மக்கமார் இப்படி வீராசாலியாக இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு அறுவை காலம் வந்து விட்டதா இல்ல அறுவை காலங்கள் வராம இருக்குதா என்பதையெல்லாம்
சரி. ஆம். வந்து விட்டதா? உண்மைதான்.
சரி
சரி.
ஆனா எப்படி நாம தெரிஞ்சுக்க முடியும்?
ஆம்.
முடியும்.
தெரிய முடியும்.
அதனால தாலாட்டானது பாடுனா
ஆமா
அடட.
சரி.
மக்களுக்கு தெரியும்னு சொல்லி
சரி.
ஆஹா
இந்த தாலாட்டு பாட்டிலே
ஆம்.
சரி.
எப்படி பிறந்தாங்க,
ஆமா
ஆமாம்.
இவ யாரு பெற்ற பிள்ளைகள்
பிள்ளைகள்.
பிள்ளைகள்.
என்பதையெல்லாம்
சரி.
ஆமா
தாலாட்டு பாட்டாக போட்டு பாடுகிறது மெய்யானா
சரி.
மையா இருந்தால் பார்க்கலாம்.
மக்களை சோதனை பார்க்கலாம் என்ன சொல்லி
ஆ
சரி.
அப்ப செல்லாண்டி தாலாட்டு பாடுறாங்க.
ஆம்.
ஆமா. ஆனா மக்கமார்களைத்தானே ஊரிலே வைத்து அம்மன்னாக்க தன்னம் அண்ணா நானே அண்ணா
ஆ. சரி. ஆமாம் நானே நன்னா.
மக்களே நீங்க வளநாட்டு காராளா.